வாழ்க வளமுடன். இன்றைய நாள் ஏழு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது, விளம்பி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி நான்காம் தேதி. நல்ல நேரம் காலை எட்டு பதினைந்து மணி முதல் ஒன்பது முப்பது மணி வரை. ஞாயிற்றுக்கிழமை நல்ல நேரம் மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சமநோக்கு நாள். ராகு காலம் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. குளிகை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் ஆறு எட்டு. கரணம் பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. திதி இன்று மாலை நான்கு ஒன்பது வரை துதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இன்று காலை எட்டு ஐம்பத்தி நான்கு வரை அஸ்வினி, பின்பு பரணி. யோகம் சித்த யோகம். சந்திராசிரமம் சுவாதி. மருத்துவ குறிப்பு: அதிமதுரத்தை நன்று தூள் செய்து தேவையான அளவு வெந்நீருடன் காலை மாலை இரு வேளையும் அருந்தி வர உடம்பில் உள்ள சூடு குறையும். மேஷம் செவ்வாய் பகவான். காயத்ரி. ஓம் வீரத்வஜாய விக்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயாத். மேஷராசி நேயர்களே, உள்ளத்தில் நல்ல சிந்தனைகள் உருவாகும். வியாபாரத்தில் உடன் இருப்பவர்களிடையே இருந்து வந்த மன சஞ்சலங்கள் தீரும். நட்பு வட்டாரத்தை சந்தித்து சந்தோஷம் அடைவீர்கள். அலைச்சல்களால் முன்னேற்றமான சூழ்நிலை அமையப் பெறுவீர்கள். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புகழ் கிடைக்கப் பெறுவீர்கள். வயதானவர்களின் ஆலோசனைகளால் உள்ளத்தில் இருந்து வந்த மன சஞ்சலங்கள் தீரும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அஸ்வினி மனக்கவலைகள் தீரும். பரணி புகழ் கிடைக்கும். கிருத்திகை சஞ்சலங்கள் தீரும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். ரிஷபம் சுக்ர பகவான். காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத். ரிஷபராசி நேயர்களை, அதிர்ஷ்டத்தால் சந்தோஷம் அடைவீர்கள். மேல் அதிகாரிகளிடமிருந்து முன்னேற்றமான நிலை கிடைக்கப் பெறுவீர்கள். வருமானம் அதிகமாகும். ஆலய வழிபாட்டை மேற்கொண்டு சந்தோஷம் அடைவீர்கள். வேலையில் உள்ளவர்களுக்கு ப்ரமோஷன் கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கிருத்திகை சந்தோஷம் அதிகமாகும். ரோகிணி வருமானம் கூடும். மிருகசிரிஷம் மேன்மை கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மிதுனம் புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுன ராசி நேயர்களே, எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். நட்பு வட்டாரத்துடன் சேர்ந்து சந்தோஷம் அடைவீர்கள். வீட்டில் உள்ளவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் வளர்ச்சிகள் அடைவதற்கான புதுவித அனுபவங்களை கையாளுவீர்கள். உதவிகள் கிடைக்கப் பெற்று சந்தோஷம் அடைவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மிருகசிரிஷம் நல்லது நடக்கும். திருவாதிரை விட்டு கொடுத்து செல்லவும். புனர்பூசம் உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி. ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடகராசி நேயர்களே, பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பேச்சு திறமையால் வருமானம் அதிகமாகும். நட்பு வட்டாரத்துடன் சேர்ந்து சந்தோஷம் அடைவீர்கள். தம்பதிகளுக்கிடையே நெருக்கம் அதிகமாகும். வேலையில் உள்ளவர்களுக்கு உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவதற்கான சந்தர்ப்பம் ஏற்படும். அலைச்சல்களால் வருமானம் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புனர்பூசம் நட்புகள் உருவாகும். பூசம் வளர்ச்சியான நாள். ஆயில்யம் நெருக்கம் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்ம ராசி நேயர்களே, புதுவித அனுபவங்களை கையாண்டு வெற்றிகள் காண்பீர்கள். சொந்த பந்தங்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. மற்றவர்களிடம் தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. உதவிகள் கிடைக்கப் பெற்று சந்தோஷம் அடைவீர்கள். தாயாரை பற்றிய சிந்தனைகள் அதிகமாகும். நட்பு வட்டாரத்தின் மூலம் வளர்ச்சியான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மகம் வெற்றிகள் கிடைக்கும். பூரம் மன வலிமையுடன் செயல்படுவீர்கள். உத்திரம் வளர்ச்சியான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கன்னி புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னி ராசி நேயர்களே, பேச்சுக்களை பேசும்போது நிதானமாக செயல்படுவது நல்லது.
தேகநலன் சம்பந்தப்பட்ட வேலைகளை செய்வீர்கள். புதுவித அனுபவங்களை கையாளுவீர்கள். வியாபாரத்தில் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. வியாபாரம் சம்பந்தப்பட்ட பயணங்களால் நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மேலதிகாரிகளிடம் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்திரம் பொறுமை தேவை. ஹஸ்தம் நிதானம் வேண்டும். சித்திரை அலைச்சல்கள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, மற்றவர்களிடம் பேசும்போது பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். சித்தர்களின் ஆசிர்வாதம் கிடைக்கப் பெறுவீர்கள். மாணவர்கள் படிப்பில் முன்னேற்றமான நிலை ஏற்படும். குழந்தைகளின் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். சித்திரை ஆசிர்வாதம் ஏற்படும். சுவாதி சந்தர்ப்பம் கிடைக்கும். விசாகம் நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிக ராசி நேயர்களே, அயல்நாட்டு வியாபாரத்தில் வருமானம் அதிகமாகும். தம்பதிகளுக்கிடையே நெருக்கம் அதிகமாகும். பணியில் உள்ளவர்கள் மற்ற ஊழியர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. புதுவித அனுபவங்களை கையாளுவதில் நாட்டம் அதிகமாகும். பொருள் வரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். விசாகம் வருமானம் கூடும். அனுஷம் நெருக்கம் அதிகமாகும். கேட்டை நாட்டம் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
தனுசு குரு பகவான் காயத்ரி. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் ஒத்துழைப்புகளால் வருமானம் அதிகமாகும். எடுத்த காரியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். அலைச்சல்களில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. எதிலும் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவதற்கான சந்தர்ப்பம் ஏற்படும். மேலதிகாரிகளிடமிருந்து முன்னேற்றமான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மூலம் வருமானம் அதிகமாகும். பூராடம் நிம்மதியான நாள். உத்ராடம் சந்தோஷமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மகரம் சனி பகவான் காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களை, புதுவித அனுபவங்களை கையாண்டு அதில் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வீட்டில் உள்ளவர்களின் ஒத்துழைப்புகளால் சந்தோஷம் அதிகமாகும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புகழ் கிடைக்கப் பெறுவீர்கள். பிராணிகளால் வருமானம் அதிகமாகும். வாகனங்கள் வாங்குவீர்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்ராடம் நல்லது நடக்கும். திருவோணம் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அவிட்டம் வருமானம் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கும்பம் சனி பகவான் காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களே, சகோதரர்களின் மூலம் முன்னேற்றமான நிலை ஏற்படும். விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல நாளாக அமைகிறது. தேகநலன் சீராகி சந்தோஷம் அடைவீர்கள். அலைச்சல்களால் வளர்ச்சிகள் அதிகமாகும். சுற்று வட்டாரத்தில் உங்களின் மதிப்பு மரியாதை கூடும். மன வலிமையுடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். அவிட்டம் சந்தோஷமான நாள். சதயம் வளர்ச்சிகள் ஏற்படும். பூரட்டாதி மதிப்பு மரியாதை கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மீனம் குரு பகவான் காயத்ரி. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீனராசி நேயர்களை, விலையுயர்ந்த பொருட்களை உபயோகப்படுத்துவதில் ஜாக்கிரதையாக செயல்படுவது நல்லது. வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். வருமானம் அதிகமாக கிடைக்கப் பெறுவீர்கள். அலைச்சல்களின் மூலம் வளர்ச்சியான நிலை ஏற்படும். புதுவித அனுபவங்களை கையாளுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். பூரட்டாதி நிதானம் வேண்டும். உத்திரட்டாதி தடைகள் ஏற்படலாம். ரேவதி வளர்ச்சியான நிலை அமையும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா கமெண்ட்டுங்களை பதிவுகள் பண்ணுங்க.